Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Lion Squash, அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஒரே மேடையில் annamalai சீமான் பேசின விஷயம்ங்கிறது கூட்டணி இல்லைன்னு உறுதிப்படுத்தினாலும் ஆதரவு இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு.
கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறாரு சீமான் அவர்கள். நானும் அவரை போன்றுதான், எனக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை. அவர் நான் தலைவராக இருக்கிற வரையும் அதிமுகவோட கூட்டணி வேண்டான்னு சொன்னேன். கூட்டணி வைக்கணும்னா என்னை தலைவர் பதவியிலேருந்து எடுத்துட்டு நீங்க கூட்டணி வச்சுக்கோங்க, தொண்டனா நான் வேலை செய்வேன். அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதியில வந்திருப்பாங்க. நான் அந்த அரித்மெட்டிக்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்திருந்தா அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட நிறைய பேர் பாஜக கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ விஜய்க்கு என்னன்னா அந்த ஆன்டி bjp யும் பிடிக்காம திமுகவை எதிர்க்கணும், bjp இருக்கிறதுனால அதிமுகவுக்கு போட மாட்டேன், இந்த ரெண்டு கட்சியுமே வேணா புதுசா யாராவது வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் விஜய் வந்து ஒரு பெரிய ஆப்ஷனா இருக்கு.
அப்ப சீமான் எந்த கார்டு அப்ளை பண்ணுவார்? இதே இது சீமானுக்கு அப்ளை ஆகும்ல?
இல்ல சீமானுக்கு வந்து இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சிவப்பிரியன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்த சீமான் அப்படின்னு செய்தி வந்தது. ஆனா நான் சந்திக்கல, கூட்டணியும் கிடையாது அப்படிங்கிறத சீமான் உறுதிப்படுத்தினார். அப்போ கூட்டணி இல்லை அப்படிங்கிறப்போ ஒரே மேடையில் annamalai சீமான், அதன் முதல் மேடைன்னு annamalai யே வந்து இதுல டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அந்த மேடையில அங்க பேசின விஷயம்ங்கிறது கூட்டணி இல்லைன்னு உறுதிப்படுத்தினாலும் ஆதரவு இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. அரசியல்வாதி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கட்சிக்குங்கிறத தாண்டி நான் ஒரு போர்க்களத்துல தளபதியா பாக்குறேன் அப்படின்னு annamalai சீமான புகழறதா இருக்கட்டும், இல்லைன்னா சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல பாஜக இருக்கு அது வளருதுங்கிறத செயலால நிரூபிச்சவர், இது மேடைக்கான ஒரு கேட்டசி அப்படிங்கிறதோட நம்ம நிறுத்திக்கிறதா, இல்லைன்னா பாஜகவுடைய ஆதரவுன்னு பாக்குறதா?
இல்லை, இது பாஜக ஆதரவு அப்படின்னு இதை ரொம்ப எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணி பார்க்கணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சி சீமான் அவர்களும் திரு annamalai அவர்களும் அவர்கள் இருவரும் சார்ந்த கட்சிகளுக்கு வந்து வெவ்வேறு கொள்கைகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு சில சமயங்கள்ல ரெண்டு பேரும் பெரியார் எதிர்ப்பு போன்ற விஷயங்கள்ல நேர்கோட்டில் நிற்கிறாங்க. ஆனால் பெரியார் எதிர்ப்புல கூட பாஜக annamalai அவர்களும் திரு முருகன் அவர்களும் வந்த பிறகு பெரியாரை ஓரளவுக்கு அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். சீமான் மாதிரி பெரியாரை கம்ப்ளீட்டாக அவங்க டிஸ்மிஸ் பண்ணலை. பட் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல அவர்களுக்கான ஒரு கன்வர்ஜென்ஸ் இருந்தாலும் கூட ரெண்டு பேருக்குமான கொள்கைகள் வெவ்வேறு. ஸோ இது இன்னைக்கு நடந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப அதை அரசியல் உள்ள எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, இரு அரசியல் தலைவர்களுக்கும் மற்றொருவர் மீது இருக்கின்ற அந்த அரசியல் அரசியல்ல நீங்க ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங் விஷயம் இருக்கும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அப்படிதான் ஒருவரை பார்த்து இன்னொருவர் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத தான் நான் பார்த்துக்கிறேன் சார். annamalai அவர்கள் சொன்னதுல வந்து ஒரு அவருக்கான ஒரு அரசியல் மெசேஜும் அதில் இருக்கு. அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறாரு சீமான் அவர்கள். annamalai அவர்களும் அதை அதில் ஒரு அரசியல் தானே சொல்ல வர்றாரு. நானும் அவரை போன்றுதான், எனக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை. அவர் தமிழ் தேசிய கொள்கைக்காக இருக்கிறாரு, நான் என்னுடைய கொள்கைக்காக வந்து நான் அந்த கொள்கை கோட்பாட்டிலேயே இருக்கிறேன். அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கூட்டணி வேண்டான்னு நான் சொன்னதை வந்து அந்த ஸ்டாண்ட்லேயே தான் நான் இன்னும் இருக்கேன். நான் தலைவராக இருக்கிற வரையும் அதிமுகவோட கூட்டணி வேண்டான்னு சொன்னேன். நீங்கள் கூட்டணி வைக்கணும்னா என்னை தலைவர் பதவியிலேருந்து எடுத்துட்டு நீங்கள் கூட்டணி வச்சுக்கோங்க, தொண்டனா நான் வேலை செய்வேன். அந்த விஷயத்தை இன்றும் அவர் வந்து வேறு ஒரு விதத்தில் மறைமுகமாக சொல்லியிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். பட் மற்றபடி பரஸ்பரம் பாராட்டுவது வந்து அது அதுவும் அது போன்ற ஒரு பொது மேடை. அது வந்து ஒரு அரசியல் மேடை அல்ல, அது வந்து ஒரு இலக்கிய மேடை. பேராசிரியர் ஞானசம்பந்தன் போன்றவர்கள் அங்கு இருக்கும் பொழுது அங்கே பெரிதளவுக்கு அரசியல் பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஸோ அந்த பொது மேடையில் பரஸ்பரம் அங்கு இருக்கக்கூடிய இரண்டு அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னொருவர் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களையும் இன்னொருவர் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்து ஈர்ப்பு பற்றியும் பேசியிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து பெரிய அரசியல் விஷயங்கள் இருக்குது. பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒரே கோட்டில் வந்து கூட்டணியில் சேர்வார்கள் அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் இதில் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். கேட்ட கேள்வியில் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சீமான் அவர்களே சந்திக்கவில்லை. நான் சந்திச்சிருந்தா நான் ரொம்ப வெளிப்படையாக பேசியிருப்பேன், அதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லைன்னு சொன்ன பிறகு இன்னொன்று அந்த அவர் கிளாரிஃபை பண்ண பிறகு அந்த ஸ்பெகுலேஷன்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அது வரும் ஒரு ஸ்பெகுலேஷனாகவே நீங்கள் கூட எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி பிரதமர் அவர்களை சீமான் புகழ்ந்து பேசினாருங்கிற ஒரு செய்தியும் வருது. அதே மேடையில உலகத்தின் முதன்மையான மொழி, தொன்மையான மொழி எங்கள் நாட்டில் இருக்கிறதுன்னு வெளிநாடுகள்ல போய் கூட பிரதமர் அவர்கள் புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னு சீமான் குறிப்பிடுற விஷயமா இருக்கட்டும். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கார்ல ஒரு திருமண விழால பார்த்து அண்ணன் விட்டுறாதீங்க என்ன அப்படின்னு annamalai சொன்ன விஷயங்களா இருக்கட்டும். இப்படி இதெல்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு விஷயம் இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஒரு அரசியல் நோக்கத்துல ஒரு பார்வையை ஏற்படுத்துது இதெல்லாம்.
இல்லை, பட் அண்டர்ஸ்டாண்டிங் ஓரளவுக்கு bjpக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட அவங்க வரலாம். இந்தந்த இடங்களில் நாம் ஒன்றாக இணைந்து போராடுவோம், ஒரு மக்கள் பிரச்சனைகளை இணைந்து போராடுவோம்ன்ற அளவுக்கு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கூட வரலாம். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அரசியல்ல. ஆனால் திரு சீமான் அவர்கள் வந்து பாஜகவோடு கைகோர்த்து கொண்டு தேர்தல் அரசியல் கூட்டணியில் வருவார் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை.
அப்போ மறைமுகமா ரெண்டு பேரும்
ஏன்னா இல்லை, மறைமுகமான இல்லை, இதுல மறைமுகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நிறைய இடங்கள்ல ஒருவருக்கு ஒரு கட்சி வந்து இன்னொரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், அதுல ஒன்றும் இல்லை.
ஆதரவு.
இப்ப மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்றது மாநில அரசு வந்து தீவிரமாக எடுக்கக்கூடிய விஷயத்துல எதிர்கட்சியான அதிமுகவும் அதுக்கு சப்போர்ட் தானே பண்றாங்க. அதற்காக அதிமுகவும் திமுகவும் ஒன்றுன்னு சொல்ல முடியாது. கொள்கைகள் ஒரே கொள்கையாக கூட இருக்கலாம்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் கொள்கை என்பது ஒன்று தானே, ஆனால் அவர்களுடைய அரசியல் தானே மாறுபடுது. ஸோ அந்த மாதிரி அதில் வந்து எனக்கு ஒரு பெரிய இது அலையன்ஸாக தான் இருக்கணும், எலக்டோரல் அலையன்ஸாக தான் இது மாறணும் அப்படிங்கிற கட்டாயம் ஒன்றும் இல்லை. அவர்களுக்குள்ள பரஸ்பரம் ஒரு கருத்து ஒற்றுமை இப்போ ஒரு கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களாக நிறைய விஷயங்கள்ல பாஜகவுக்கும் நாத்தா நாத்தாக்காவுக்குமான கருத்து ஒற்றுமை இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அந்த கருத்து ஒற்றுமை இன்னும் நாளடைவில் வந்து அதிகமாகலாம்.
மேடையில் அது மாதிரி annamalai அவர்கள் பேசி முடிச்சிருப்ப நீங்க சொன்னீங்க, அங்க வந்து இன்னொரு ஒரு விதத்துல பதிவு பண்ணியிருக்காரு, அதிமுகவுடன் கூட்டணி இருந்தால் நான் தலைவர் கிடையாதுங்கிறது அந்த கொண்ட கொள்கையில ஒரு உறுதியா இருக்காரு. அது பல பிரஸ் மீட்ல சொல்ற வேற விதமா சொன்னாருன்னு அதே விஷயத்த திரும்பவும் வந்து செய்தியாளர் சந்திப்புல இன்னைக்கும் குறிப்பிடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் தலைவரா இந்த அலுவல் வேலைகள் இதெல்லாம் இல்ல, நான் இல்ல, அதனாலதான் நான் சொன்னேன் அந்த போட்டியிலே நான் இல்லைங்கிறது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூன்று முறை சொன்னேன், இப்பவும் சொல்றது கிடையாது, நான் களத்துக்கு போக போறேன், இனிமே களத்துல நின்று ஆட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, தலைவரும் இல்லை அப்படின்னா அடுத்து அண்ணாமலையோட நகர்வு எதை நோக்கிதான் இருக்க போகுது?
கட்சி என்ன சொல்லுதோ அதுதான் அவர் செய்வார். சி annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்திலே ஒரு பார்ட்டியினோட இன்டர்னல் மீட்டிங்கில் அவர் பேசின விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக தனிப்பெரும் கட்சியாக தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்றால் அந்த கட்சி தனித்து தேர்தல் அரசியலை சந்திக்க வேண்டும். அந்த கட்சி திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்து கொண்டு திராவிட கட்சிகளோடு குதிரை சவாரி செய்து கொண்டிருந்தால் அவர்களால் வந்து வளர்ச்சி அடைய முடியாது. அதில் ஒரு சிக்கலும் இருக்குது. annamalai சொல்கிறதுல வந்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் இப்போ வந்து கடந்த நான்கு வருடங்களாக பாஜக வந்து dmk வை எதிர்க்கக்கூடிய ஒரு பிரின்சிபல் ஆப்போசிஷன் நாங்கள் தாங்கிற ஸ்டாண்டை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு எல்லா பெரும்பான்மையான நேரங்களில் அதிமுக அறிக்கை வருவதற்கு முன்னால் பாஜகவினுடைய அறிக்கைகள் வருகிறது மக்கள் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் கூட அதிமுகவை விட பாஜக இந்த நான்கு வருடங்களில் அதிகமாக செய்திருக்கிறது தமிழ்நாட்டில். ஒரு சில போராட்டங்கள் பேக் ஃபயர் ஆச்சு. பெட்ரோல் டீசலுக்கு இவர் எதிர்க்கும் போது எல்லாரும் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சொல்லும் போது அதை வாபஸ் வாங்கினாங்க. அதெல்லாம் பாஜகவிடம் தவறுகள் நடந்திருக்கிறது. ஆனால் பாஜக வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக இந்த நான்கு வருடங்களில் கடந்த காலங்களை விட செயல்பட்டிருக்கிறது. இப்போ என்ன ஆகும்னா, அதிமுகவினுடைய கூட்டணி தலைமையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அவங்க கொடுக்குற முப்பது சீட்டோ முப்பத்தஞ்சு சீட்டு மேக்சிமம் கொடுத்துட்டு வாங்கிட்டீங்கன்னா, அப்போ நீங்கள் வந்து நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டு வந்த பிறகு திருப்பி ஒரு வேளை இவர்கள் எதிர்கட்சியில் அமர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் மக்கள் அவங்கள திருப்பி எப்படி நம்புவாங்க?
இவங்க நீங்க பேசுற அரசியல்லாம் பேசுவீங்க, ஆனா தேர்தல் வரும் நேரத்துல அதிமுகவோடவோ திமுகவோடவோ போயிட்டு அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிப்பீங்க. அப்ப நாங்க ஏன் உங்களை சீரியஸா எடுத்துக்கணுங்கிற கேள்வி மக்கள் கிட்ட வருது இல்லை. அப்ப மக்கள் எப்போ உங்களை சீரியஸா உங்களை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டியா உங்களை ஆட்சிக்கு வரக்கூடிய பார்ட்டியா பார்ப்பாங்கன்னா, நீங்க ஒரு கூட்டணியை கட்டமைச்சு அந்த கூட்டணியிலே ஒரு மூன்று நான்கு தேர்தல்கள் பயணித்தால்தான் மக்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை வரும். இவங்க திராவிட கட்சிகளோடு சேரமாட்டார்கள். ஏன் திராவிட கட்சிகள்னு சொல்றேன்னா, பாஜக எதிர்ப்பதாக சொல்வது திராவிட கட்சிகளை, பாஜக மாற்றாக நாங்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை கொடுப்போம் என்று சொல்வது திராவிட கட்சிகளை. ஸோ அதனால இவங்க திராவிட கட்சிகளை விட்டு விலகி வந்தாதான் மக்கள் இவங்களை சீரியஸா எடுப்பாங்க. அதுதான் annamalai அவர்களுடைய ஸ்டாண்டா நான் பார்க்குறேன். ஸோ அதனாலதான் நீங்க அங்க போகும்போது இது என் கொள்கை, நான் பாஜகவை தனிபெரும் கட்சியா வளர்க்கறதுக்கு தான் நான் வந்தேன். மூணு வருஷத்துல என்ன பண்ணணுமோ நான் பண்ணியிருக்கேன். இதற்கு மேல என்னால பண்ண முடியாது. ஏன்னா நீங்க தேர்தல் காரணங்களுக்காக ஒரு கூட்டணி போறீங்க, அந்த கூட்டணி போட்ட கூட்டணி முடிஞ்ச பிறகு வேணா நான் வந்து பண்றேங்கிறதா கள அரசியல் வந்து நிச்சயமாக திரு annamalai அவர்களை வந்து பாஜக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க, அவரை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலன்னாலும் இன்னைக்கு பாஜக அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்களிலும் தெரிந்திருக்கிறதுக்கு காரணம், மிகப்பெரிய காரணமாக திரு annamalai அவர்களுடைய அந்த ஃபோர் இயர் டென்யூர் வந்து இருந்திருக்கு, இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இதற்கு முன்னால் பாஜகவினுடைய எந்த யாத்திரையும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்றது கிடையாது. இந்த முறை அவங்க கொடி ஒவ்வொரு தொகுதியிலையும் சென்று அவர்களுடைய கொடியை ஏற்றினார்கள். இன்னொன்று அவங்க சிம்பிளை கொண்டு போய் பப்ளிசைஸ் பண்ணாங்க மக்கள்கிட்ட. இது போன்ற விஷயங்கள்லாம் பாஜகவுக்கு நல்லது நடந்திருக்கிறது. இன்னொன்று என்னன்னா, கேடர்ஸ் வந்து திரு annamalai அவர்கள் வந்து நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறாரு. நிறைய விஷயங்கள்ல வந்து பாஜக என்ன நினைக்குதுன்னா, modi அவர்கள் மீதான எதிர்ப்பு தமிழ்நாட்டில் இருந்ததுல அந்த எதிர்ப்பை ஓரளவுக்கு நீர்த்து போக செய்தது annamalai அவர்களுடைய ஆக்டிவ் கேம்பெயின் அப்படிங்கிறத பாஜக நம்புது. அதனால அவருக்கான இம்பார்ட்டன்ஸை நிச்சயமா கொடுப்பாங்க. நான் இன்னமும் என்ன சொல்றேன்னா, இந்த பதவியிலிருந்து விலகுவது வந்து annamalai அவர்களுடைய முடிவாச்சே தவிர ஹைகமாண்ட் வந்து இவரை நீங்க ரிசைன் பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரி எனக்கு தகவல் இல்லை.
ஓ, அதிமுகவுடன் கூட்டி வைக்கிறதுனால எனக்கு தலைமை வேண்டான்னு annamalai சொல்லியிருக்காரு.
எனக்கு தலைமை வேண்டாம்னு annamalai சொன்ன மாதிரி தான் என்னுடைய தகவல். அதிமுக அதிமுக வந்து annamalai அவர்களை நீக்க வேண்டும் என்று வெளிப்படையாக பகிரங்கமாக சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க அந்த டிமாண்டை வைக்கவும் முடியாது, வச்சா அது ஏற்றுக்கொள்ள முடியும் ஏற்றுக்கொள்ளப்படும் படுமான்னு தெரியாது. அதனால அவங்க என்ன சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, தேர்தல் கூட்டணி அப்போ we want to deal with மோர் மாடரேட் பர்சன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதற்கு அவங்க அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. பட் என்னுடைய தகவலின்படி பாஜகவினுடைய இன்டர்னல் சோர்சஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அது இவருடைய முடிவாக இருக்கிறது.
அப்போ நீங்க சொல்ற மாதிரி கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களா இருக்கட்டும், அதை தாண்டியுமே பொதுமக்கள் மத்தியிலுமே வந்து பாஜக அப்படிங்கிறதுக்கு தெரியுது annamalai அப்படிங்கிற பெயர் தெரியுது. இப்போ அவர் அவர் மாற்றம்னு சமூக வலைதளங்களை நம்மளால பார்க்க முடியுது, annamalai வந்து மாத்தக்கூடாதுங்கிற ஒரு எதிர்ப்பு. annamalai ஒருவேளை மாற்றப்பட்டால் அது அண்ணாமலையுடைய முடிவாகவே இருந்தாலும் அது எப்படி எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எதிரொலிக்கும் நிச்சயமாக வந்து கேடர்ஸ் வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வாசிஃபரஸாக இருப்பாங்க, இமோஷ்னலாக பேசுவாங்க, சப்போர்ட்டர்ஸ் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும் அவங்களுக்கு. அப்புறம் கட்சி முக்கியமாயிடும். See, any individual is above the part is not above the party, the party is above any individual. So அப்படி இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்கள்லாம் இருக்கும். ஆனால் அது வந்து பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணாமல் bjp அதை பார்த்துப்பாங்க. நிச்சயமாக வந்து கேடர்ஸ் வந்து ஓரளவுக்கு கொஞ்ச நாள் கழித்து ஓகே இல்லைன்னா என்ன, அவரே வேலை செய்கிறாரு, நாம போய் வேலை செஞ்சா என்னன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவெல்லாம் மாறாது. கேடர்ஸ் வந்து ஓரளவுக்கு கொஞ்ச நாள் கழித்து தேல் கம் வரும். ஏன்னா யார் தலைவராக போடுறாங்களோ அந்த தலைவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கும் இருக்குல்ல. இது ஒன்றும் ஒரு பிராந்திய கட்சி கிடையாதுல்ல, இது வந்து ஒரு தேசிய கட்சி. அந்த தேசிய கட்சியில் தலைவராக என்னதான் நீங்கள் இன்னொரு முறை annamalai அவர்களுக்கு கொடுத்தாலும் இன்னும் ஒரு டேர்ம் தான் அவர் இருக்க முடியும். திராவிட கட்சிகள்லையோ இல்லை ஒரு பிராந்திய கட்சியில இருக்கிற மாதிரி லைஃப் லாங் திரு annamalai அவர்கள் வந்து பாஜகவில் தலைவராக இருக்க முடியாது.
அப்போ அண்ணாமலையோட அடுத்த நகர்வு இருபத்தாறு தேர்தலுக்கு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இருபத்தி நான்கு தேர்தலப்பயே அவர் போட்டியிட்டாலும் தலைவருங்கிறதுனால எங்க பார்த்தாலும் போக வேண்டிய சூழல் இருந்தது. என்னுடைய தொகுதி என்னோட கான்சென்ட்ரேட் பண்ண முடியலங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சது. அப்போ இருபத்தி ஒண்ணுல விட்டதை இருபத்தி ஆறுல அவர் பிடிச்சிருவாரு, தன்னுடைய தொகுதியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாருன்னு எடுத்துக்கலாமா? எம்எல்ஏக்காக இறங்குவாரா களம்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் என்று சொல்கிறவர் அதிமுக கூட்டணியில களம் இறங்குவாராங்கிறது எனக்கு சந்தேகம்தான்.
கூட்டணியில் களமிறங்க வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அந்த ஒரு டேக் வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு அதிமுகவோடு நின்று அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு தொகுதியில் நிற்கிறாரு, வெற்றி பெற்றுறாரு. வெற்றி பெற்ற பிறகு பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து பயணிக்க முடியாத சூழலில் பாஜக அதிமுகவை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, எங்க தயவால நீங்க வந்தீங்கன்னு.
எங்க வாக்குல
அந்த விஷயங்களை பாஜகவினர் எந்த கட்சியுமே விரும்பாது. இப்போ காங்கிரஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து ஒரு four percent five percent six percent party தான். ஆனால் காங்கிரஸ் கட்சி தலைவர்களை நீங்க வந்து எங்களால தான் நீங்க ஜெயிச்சிங்கன்னு திமுகவினர் சொல்லும்போது அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த கட்சியினாலுமே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கட்டாயத்தினால அவங்க அந்த அலையன்ஸ்ல இருப்பாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க தவிர அது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் கிடையாது.
இப்ப பாமக அன்புமணி ராமதாஸ் எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுனாங்களோ அந்த
அதே மாதிரி தான் அது எல்லாருக்குமே நடக்கும். காங்கிரஸ்ல நடந்துக்கிட்டு தானே இருக்கு. திரு கே என் நேரு அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக சொன்னார்ல, இன்னும் எத்தனை நாள் தான் நாங்கள் காங்கிரஸை தோளில் தூக்கி சுமக்கணும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து கூட்டணி கட்சியாக இருப்பவர்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்காது அதெல்லாம் கேட்கறதுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை திரு annamalai அவர்களை வேணா கட்சி நீங்கள் போட்டியிட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னால் வேற வழி கிடையாது, அவருக்கு போட்டியிட்டு தான் ஆகணும். பட் அவரை வந்து பாஜக வந்து சைட்லைன்லாம் பண்ண மாட்டாங்க. அவரை என்ன
அப்ப என்னவா யூஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தலைவர் கிடையாது, களத்துல எம்எல்ஏவா போட்டியிட போறதுக்கு சந்தேகம். அப்ப என்னவா பயன்படுத்த போறாங்க annamalai?
திரு annamalai வர்றதுக்கு முன்னால் நீங்கள் கோர் bjp ஓட் பேங்க் ஓட்டர்ஸ்லாம் யாரை ஸ்டாராக பார்த்தாங்க bjpயில்? திரு எச் ராஜா அவர்களே ஸ்டாராக பார்த்தாங்க. அவர் எப்பவுமே தலைவர் பதவின்னு என்னது கிடையாது. திமுக கூட்டணி தயவோடு ஒரு முறை தான் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்புறம் ஏன் அவரை ஸ்டாராக பார்த்தாங்க? ஏன்னா அவர் பேசுறது, அவருடைய கொள்கைகள், அவருடைய அந்த ஹார்ட்லைன் இந்துத்துவா. ஸோ அந்த மாதிரி தான் திரு annamalai அவர்களுக்கு வேற ஏதாவது ஒரு பதவி. சி இப்போ annamalai அவர்களுடைய ஸ்டாண்டு தான் இது. இப்போ அந்த ஹைகமாண்ட் வந்து இல்லை நீங்கள் தான் தலைவராக இருக்கணும்னு சொன்னால் annamalai அவர்களால் அதை தட்ட முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு தேசிய கட்சி தலைவராக இருக்கிறார். ஸோ அதனால் நான் என்ன சொல்வேன்னா, லைக் அவரோட ஸ்டாண்ட் அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார், அதில் எந்த மாற்றமும் மாற்று கருத்தும் இருக்கிற மாதிரி தெரில. ஆனால் ஹைகமாண்ட் என்ன டிசைட் பண்ணுதுங்கிறதும் இருக்குல்ல.
பங்குனி உத்திரத்தில் ஒரு அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு மூத்த பத்திரிகை அரசியல் விமர்சகர்களாலெல்லாம் சொல்லப்படுது. அது என்ன அதிமுக பாஜக கூட்டணி உறுதி அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ண போறாங்களே.
இல்லை, கூட்டணி உறுதிங்கிறத வந்து இவ்வளோ சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அதிமுக ரெடியாக இருக்கா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. இப்போவே ஆரம்பித்தாதான் dmkக்கு எதிராக ஓரளவுக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு அலையன்ஸை நீங்கள் கொண்டு வர முடியும், நீங்கள் ஒரு நரேட்டிவை செட் பண்ண முடியும்னு பாஜக நினைக்குது. ஆனால் இவ்வளவு சீக்கிரம் திம் பாஜக கூட்டணியை அதிமுக கன்ஃபார்ம் செஞ்சிட்டாங்கன்னா அதிமுகவுக்கு இதில் நிறைய சிக்கல்கள் வந்துடும். திமுக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டீலிமிட்டேஷனையும் லாங்குவேஜை தவிர வேறு எந்த இஷ்யூமே வராமல் பார்த்துப்பாங்க. ஸோ இந்த டீலிமிட்டேஷன்லேயும் சரி லாங்குவேஜ்லேயும் சரி அதிமுக வந்து bjpயோட ஸ்டாண்டை எடுக்க முடியாது. அவங்க bjpக்கு சப்போர்ட்டும் பண்ண முடியாது. ஸோ லாங்குவேஜ் இஷ்யூவில் டீலிமிட்டேஷன்லேயும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வெவ்வேறு ஸ்டாண்ட் இருக்கும்போது அது வந்து ஒரு அந்த அலையன்ஸ் வந்து ஒரு ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்காது. ஸோ அதனால் அதிமுக கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அவங்களுக்குன்னு சிக்கல்கள் இருக்கிறது.
அப்ப காமன் மினிமம் ப்ரோக்ராம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா திமுகவே சொல்றாங்க நீங்க வந்து கூட்டணி வைக்க தான் போறீங்க, அப்ப இதெல்லாம் வந்து இல்லாம கேட்டு பாருங்களேன், இதெல்லாம் வேணாம்னு சொல்லுங்களேன்னு. அப்போ ஆஹ் இவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு, இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் வேண்டாம் அப்படின்னு அதிமுக சொல்றாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணியில ஏதாவது ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் எதிர்பார்க்கலாமா?
இல்லை, காமன் மினிமம் ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்ற வார்த்தையை கொண்டு வந்துட்டீங்கன்னாவே அப்போ அது கூட்டணி ஆட்சின்ற அர்த்தம் ஆயிடும். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அர்த்தம் வந்துவிட்டால் தமிழ்நாடு மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா முதல்லன்னு நீங்கள் பார்க்கணும். கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு இதைப்படி தான் இந்த ஐந்து வருடம் இந்த ஆட்சி நடக்கும் அப்படின்னு அதிமுக வெளிப்படையாக சொல்லிட்டாங்கன்னா அது திமுகவுக்கு வந்து அல்வா சாப்பிட்ட மாதிரி. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி சரியாக வருமா? கூட்டணி ஆட்சின்னா யார்? இவங்க பாஜகவோடு இருப்பாங்க, பாஜகவை நீங்கள் ஆட்சிக்கு வர விடுவீர்களா அப்படிங்கிற ஒரு ஒற்றை பிரச்சாரத்தை தான் திமுக முன்னெடுக்கும். இந்த ஒற்றை பிரச்சாரம், இருமொழி கொள்கை, டீலிமிட்டேஷன், இந்த மூணும் எடுக்கும்போது மற்ற எல்லா இஷ்யூஸுமே பேக் ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா, அது வந்து இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாத்தையுமே பேக் ஸ்டேஜ் கொண்டு போயிடுச்சுன்னா அது நல்லது கிடையாது. ஸோ அதெல்லாம் யோசிச்சு தான் பாஜக அதிமுக கூட்டணி வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
edappadi palanisamy sengottaiyan ஒரு சொல் இப்போ வரைக்கும் அது ஒரு பேசு பொருளாவே இருக்கு. இன்னைக்கு சட்டப்பேரவையில எல்லாரும் வெளிநடப்பு பண்ணதுக்கு பிறகாகவும் sengottaiyan மட்டும் இருந்தாரு, அது கவன ஈர்ப்பு தீர்மானம் அதனாலன்னு சொல்லி வெளியில வந்து அதிமுகவினரே விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. இருந்தாலுமே sengottaiyan மாதிரி நீங்க எல்லாரும் பேட்சை கழட்டி வச்சுட்டாதான் உள்ள விடுவேன் சபாநாயகர் சொன்னதா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் நேருக்கு நேரா sengottaiyan எடப்பாடி பேசாதது, இதெல்லாம் எப்படிதான் புரிஞ்சுக்கிறது?
sengottaiyan எடப்பாடி அவர்களுடைய விவகாரம் வந்து ஒரு சிம்பிள் சொல்யூஷன் இருக்குது. எடப்பாடி அவர்கள் வந்து ஃபோன் போட்டு அண்ணன் வாங்க பார்க்கலாம் பேசலாம் டீ குடிக்கலாம்னு சொன்னால் மேட்டர் முடிஞ்சிருச்சு. சிம்பிள். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பரஸ்பர மனஸ்தாபங்கள், அந்த மனஸ்தாபத்தை ரொம்ப ஈஸியாக களையக்கூடிய ஒரு விஷயம். அது ஏன் இவ்வளோ எஸ்கலேட் பண்ண விடுறாங்க ஏடிஎம்கேன்னு புரியல. sengottaiyan க்கு வந்து ஒரு ரிபலியன் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் எல்லாம் அவர்கிட்ட கிடையாது. அவர் வந்து ஒரு no nonsense and a very low profile political leader. AIADMK ஆரம்பித்த காலத்தில் இருக்கிற காரணத்தாலேயே அவருக்கு வந்து ஒரு பெரிய பதவி கொடுக்கணும், அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது, தொண்டர் செல்வாக்கு இருக்குன்றதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். அவர் மிக மூத்த தலைவர், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோடு பயணித்தவர், இல்லை என்று யாருமே சொல்ல, ஜெயலலிதாவுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். அவருடைய தேர்தல் டூர்ஸ் எல்லாம் இவர் தான் பிளான் பண்ணார். எல்லாமே சரி, முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு ரிப ரிபலியன் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டியும் கெப்பாசிட்டியும் sengottaiyan அவர்களிடம் கிடையாது. ஓபிஎஸ்க்கே இல்லை, அவ்வளோ பெரிய பதவி வைத்திருந்த ஓபிஎஸ்க்கே அது கிடையாது. ஸோ அந்த ரிபல் பண்ணுற கேப்பபிலிட்டி கெப்பாசிட்டி இல்லாத போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சிம்பிள் ஃபோன் பண்ணி அவரை நீங்கள் போய் பார்க்குறதோ இல்லை அவரை உங்களை வந்து பார்க்க வைக்கிறதோ பண்ணிங்கனாவே இந்த இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆகிடும். sengottaiyan அவர்கள் வந்து சீதாராமன் அவர்களை பார்ப்பது இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னா இதெல்லாம் ஜஸ்ட் கிராபிங் ஹைபால்ஸ், ஹெட்லைன்ஸ்க்காக பண்ணப்படுகின்ற விஷயங்களாக தான் நான் பார்க்குறேன்.
அவரால் எதுவும் பண்ண முடியாது.
அவரால் எதுவும் பண்ண முடியாதுங்கிறது பாஜகவுக்கும் தெரியும். அது என்னன்னா ஏடிஎம்கேக்கு ஒரு சிக்னல், நாங்கள் வந்து ஒரு ஆளை வச்சுருக்கோம், அடிக்கடி கூப்பிட்டு பார்ப்போம், பேசுவோம், நீங்கள் நாங்கள் சொல்கிற கண்டிஷனுக்கெலாம் வாங்கன்னு மிரட்டுற மாதிரி தோணு தோரணையில் தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா அவரை அத்தனை முறை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் அவ்வளோ பெரிய செல்வாக்கு உடைய லீடர்லாம் கிடையாது. ஈரோடு மாவட்டத்தினுடைய ஒரு பெரிய தலைவர், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவருக்கு வந்து இந்த இந்த ஒரு பெரிய ரிபெலியனை கொண்டு வந்து அதிமுகவை உடைக்கிற அளவுக்குலாம் அவருக்கு செல்வாக்கு இல்லை.
ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் அந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் இரண்டாம் இடம்ல கரெக்டா பதினெட்டுல இருக்காரு, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தா பத்தொன்பது வருது, அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் அங்க வர முடியும், அதனாலேயே கூட இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் வந்திருக்கலாம்னா சொல்லப்படுது. அப்போ விஜய் எந்த இடத்துக்கு தள்ளப்படுவார் அப்படிங்கிறது?
இல்லை இல்லை இதில் சி ஓட்டர் கருத்து கணிப்பு வந்து அடுத்த முதல்வருக்கான கருத்து கணிப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களில் முதல்வர் வேட்பாளர்களை உங்களுக்கு யார் முதல்வராக வர வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு கொடுக்கப்பட்ட பதில் அடிப்படையில் வந்த பர்சன்டேஜ்.
முதல்வர் ம்
அதையும் எலெக்ஷனையும் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகுல் காந்திக்கு எழுபது பர்சன்ட் வரும், modi அவர்களுக்கு வந்து இருபத்தாறு பர்சன்ட் தான் வரும். யார் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு. அதற்காகவே ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரா என்ன? அது வந்து சி அது இன்னொன்று சர்வே தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் அது விஜய் அவர்களுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ்ஸாக கூட போய் முடியலாம். அது வந்து மைனஸாக தான் முடியணுன்ற அவசியம் கிடையாது. பொலிட்டிக்கல் அரித்மெட்டிக் வந்து கால்குலேஷன் எப்பவுமே one plus one is not two, one plus one டென்னாக கூட ஆகலாம், இல்லை ஒன் ப்ளஸ் ஒன் ஜீரோவாக கூட ஆகலாம், மைனஸில் கூட போகலாம். உங்களுக்கு எப்போவுமே வந்து இந்த கட்சிக்கு இவ்வளோ அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதியில் வந்திருப்பாங்க. அந்த அரித்மெட்டிக்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்திருந்தா அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட நிறைய பேர் பாஜக கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப பிளாக் அண்ட் ஒயிட்டெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த கூட்டணி வந்தால் இவங்க ஓரளவுக்கு அரித்மெட்டிக்கலி ஸ்ட்ராங்கு, dmk alliance ஏற்கனவே வெரி ஸ்ட்ராங் அரித்மெட்டிக்லி. அப்போ விஜய்க்கு என்னன்னா அந்த ஆன்டி bjp யும் பிடிக்காம அண்ணா திமு திமுகவை எதிர்க்கணும், ஆனால் bjp இருக்கிறதுனால அண்ணா திமுகவுக்கு போட மாட்டேன், ஆனால் நான் திமுகவை எதிர்த்தே தீர்வேங்கிறவங்களுக்கும் யங்ஸ்டர்ஸுக்கும் இந்த ரெண்டு கட்சியுமே வேணா புதுசாக யாராவது வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் விஜய் வந்து ஒரு பெரிய ஆப்ஷனாக இருப்பார்.
அப்ப சீமான் எந்த கார்டு அப்ளை பண்ணுவார்? இதே இது சீமானுக்கு அப்ளை ஆகும்ல?
இல்லை, சீமானுக்கு வந்து இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு இருக்கும், நிச்சயமா பின்னடைவு இருக்கும்.
விஜய்
விஜய்னால மட்டும் இல்லை, மற்ற இவங்க அதிமுக bjp கூட்டணி சேர்ந்து போட்டியிடும்போது சீமான் அவர்களுக்கு ஏன் போடணுன்ற கேள்வி அதிகமாக வரும். இன்னொன்று, அவர் தான் ஜெயிக்கிறது இல்லையா, அவருக்கு போடுறவங்க போடுவாங்க, விஜய்க்கு போட்டு போகலாம், விஜய் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் அவர் ஜெயிக்கிறதுக்குன்னா நான் ஆட்சிக்கு வர்றதெல்லாம் சொல்ல, அவரோட கேண்டிடேட்ஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அங்கங்கே. ஸோ அவருக்கு வேணால் ஓட்டு போட்டு போகலாங்கிற மனநிலைக்கு தான் மக்கள் வருவாங்க.
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Lion Squash, அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.